abirami andhadhi பாடல் எண் தொண்ணூற்றி ஆறு. இதற்கான நூற்பலன் எங்கும் தலைமையும் புகழும் பெற என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாருக்கும் வந்து தலைமை பதவிங்கிறது கிடைக்காது. ஒரு பள்ளிக்கூடம்னு எடுத்தால் அங்கே ஒரு தலைமை ஆசிரியர் தான் இருக்க முடியும். ஒரு ஏதாவது ஒரு நிறுவனம், வங்கியோ அல்லது தனிப்பட்ட கம்பெனிகளோ இருந்தால் அதில் ஒரு தலைவர் தான் இருக்க முடியும். அந்த மாதிரியான தலைமை பதவி கிடைத்து தலைமையும் புகழும் பெறுவதற்கு நாம் பாராயணம் செய்ய வேண்டிய பாடல் இது. கோமளவல்லியை அல்லியந்தாமரை கோயில் வைகும் யாமளவல்லியை ஏதம் இலாளை எழுதரிய சாமளமேனி சகலகலாமயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுவார் எழுபாருக்கும் அதிபரே. இதன் பொருள், அபிராமி தேவி அழகும் இளமையும் மிக்க கோமளவல்லி, மென்மையான தாமரையை கோயிலாக கொண்டு வீற்றிருக்கும் யாமளை, குற்றமற்றவள், படத்தில் எழுத முடியாத பசிய எழில்மிகு திருமேனி உடையவள், சகல கலைகளிலும் வல்ல மயில் போன்றவள். அத்தகைய அம்பிகையை தம்மால் முடிந்த அளவும் தொழுபவர்கள் ஏழுலகுக்கும் தலைவராவர். அதாவது இந்த பாடலை தொடர்ந்து பாராயணம் செய்தால், நம்பிக்கையுடன் அபிராமி அன்னையை வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு தலைமை பதவியும் புகழும் நிச்சயம் கிடைக்கும்.